வணக்கம் friends, welcome back to Durgai YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது மிகவும் முக்கியமான ஒரு வழிபாடு தான். இது வந்து நீங்கள் என்ன வேண்டுதலாக இருந்தாலும் சரி, நடக்கவே நடக்காது, நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு வந்ததுக்கு அப்புறமும் வந்து அந்த வேண்டுதலை வந்து நடத்தி கொடுக்குற அளவுக்கு வந்து இந்த ஒரு வழிபாட்டிற்கு, இந்த ஒரு பூஜைக்கு வந்து அவ்வளோ ஒரு தன்மை வந்து இருக்குது. நம்ம வந்து எல்லா பிரச்சனைகளுமே வந்து விநாயகர் வந்து நம்மளுக்கு வந்து சரி பண்ணி கொடுப்பாரு. ஏன்னா வினைகளையும் தோல்விகளையும் எல்லாத்தையுமே வந்து போக வைக்கிற ஒரு தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா முழு முதற் கடவுளான விநாயகர். அவரை நம்பி நம்ம வந்து பண்ணுற இந்த வழிபாடு வந்து மிகவும் சிறப்பான பலன்களை வந்து கொடுக்கும். எந்த ஒரு விஷயமும் நடக்கவே வாய்ப்பில்லை அப்படின்னு நீங்கள் வந்து முடிவுக்கு வந்திருப்பீங்க. நிறைய பரிகாரம் பண்ணி வேண்டுதல் பண்ணி நடக்கவே வாய்ப்பில்லை அப்படின்னு நீங்கள் இருக்கும்போது இந்த ஒரு பூஜை, இந்த ஒரு வழிபாட்டை வந்து நீங்கள் ட்ரை பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பலன் வந்து கிடைக்கும். இதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையில் வந்து எழுந்து குளிச்சுட்டு, இது வந்து எந்த நாளில் வேணாலும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இது வந்து இந்த நாளில் தான் பண்ணணும், அந்த நாள்லலாம் பண்ணணும் அப்படின்லாம் இல்லை. எந்த நாளில் வேணாலும் நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்துக்கலாம். குளிச்சுட்டு விநாயகர் ஃபோட்டோ இருந்தால் ஃபோட்டோ, இல்லை விக்கிரகம் இருந்தால் விக்கிரகம் வந்து நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் சந்தனம் வந்து வச்சிடணும். வச்சுட்டு வந்து மலர்களால் நல்லா அலங்காரம் பண்ணிவிட்டு விநாயகர் சிலை இல்லை ஃபோட்டோ முன்பாக வந்து ஒரு அகல் விளக்கு வந்து நெய் விட்டு நீங்கள் வந்து ஏற்றணும். ஏன் அப்படின்னா நெய்யில் வந்து நீங்கள் எப்போவுமே விளக்கேற்றும் போது உங்களுக்கு வந்து அந்த டிஃப்ரென்ஸை உங்களாலேயே வந்து பார்க்க முடியும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நெய் நெய் ஊற்றி திரி போடுவீங்க இல்லையா, திரி கூட வந்து வெற்றி வேரை வந்து சேர்த்து திரித்து வந்து போட்டு நீங்கள் வந்து ஏற்றணும். இதை வந்து நீங்கள் எத்தனை நாள் ஏற்றணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கேட்பீங்க. கண்டிப்பாக பார்த்திங்கன்னா இதை வந்து தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஏழு நாள் வந்து ஏற்றணும், தொடர்ச்சியாக ஏற்றணும். அந்த ஏழு நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட வேண்டுதல் வந்து நிறைவேறத்துக்கான நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது. இதன் கூடவே வந்து நீங்கள் வந்து இன்னொன்றும் பண்ணணும். அது என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி விளக்கு வந்து நீங்கள் ஏற்றிடுவீங்க இல்லையா, வெற்றி வேரோட திரிச்சு நீங்கள் வந்து நெய் ஊற்றி ஏற்றிட்டு ஏற்றுறது வந்து மிகவும் சிறப்பு. ஏற்றுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விநாயகர் காயத்ரி மந்திரம், அந்த மந்திரத்தை வந்து புக் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அந்த புக்கை வச்சு நீங்கள் வந்து படிக்கலாம். அப்படி உங்கள்கிட்ட புக் இல்லைன்னா நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அந்த மந்திரத்தை டவுன்லோட் பண்ணி அதை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக ஒரு நூற்றி எட்டு முறை வந்து நீங்கள் சொல்லணும். நீங்கள் வந்து உங்கள் பூஜை அறையில் வந்து உட்காந்துக்கோங்க. உங்கள் பூஜை அறையில் நீங்கள் அமர்ந்து நீங்கள் வந்து இதை பொறுமையாக பண்ணலாம். எப்போயுமே வந்து நீங்கள் அவசரப்படவே கூடாது. பூஜை பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே பூஜையில் வந்து அவசரம் அப்படின்றது இருக்கவே கூடாது. எல்லாத்தையுமே வந்து உங்கள் மைண்டை வந்து காமாக வச்சுக்கிட்டு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக நீங்கள் வந்து ஹாப்பியாக பண்ணணும். இதை நம்ம பண்ணணுமே, அதை நம்ம பண்ணணுமே அப்படின்ற ஒரு கடமையோடு வந்து நீங்கள் வந்து பண்ணக்கூடாது. நீங்கள் வந்து பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா முழுசாக உங்களோட கான்சன்ட்ரேஷன் எல்லாமே வந்து அந்த பூஜையில் தான் இருக்கணும். நீங்கள் வந்து உங்கள் பூஜை அறையில் அமர்ந்து நீங்கள் வந்து இந்த இந்த வேண்டுதலை வந்து பண்ணணும். மறுபடியும் சொல்கிறேன், எந்த நாளில் வேணாலும் வந்து நீங்கள் வந்து இந்த ஒரு வழிபாட்டை வந்து நீங்கள் வந்து ஆரம்பிச்சுக்கலாம். ஆனால் தொடர்ச்சியாக வந்து ஏழு நாட்கள் வந்து பண்ணணும். மாதவிடாய் காலங்களில் வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க, அப்போ வந்து பண்ண வேணாம். அது வந்து முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அந் அப்போ பண்ணால் தான் உங்களால் வந்து கரெக்டாக ஏழு நாள் வந்து தொடர்ச்சியாக உங்களால் வந்து இந்த ஒரு வழிபாட்டை வந்து பண்ண முடியும். இது பண்ணுறது மூலிமா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இது உங்களுக்கு வந்து பலன் வந்து கிடைக்கும். நம்பி பண்ணுங்கள். ஏன்னா எல்லா விதமான கஷ்டங்களையும் வந்து நம்மளுக்கு வந்து சரி பண்ணி கொடுத்துருவாரு. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் தான் இது. இதை பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பலன் இருக்கும். வேறு ஏதாவது உங்களுக்கு வந்து இது ரிலேட்டடாக டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுவேன். உங்களுக்கு வந்து வேறு என்ன வீடியோஸ் வேணும் அப்படின்னு வந்து பூஜை சம்மந்தப்பட்ட வீடியோஸ் வந்து வேணும்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.